அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை, இந்த திங்கட்கிழமை பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கார்த்திகை மாதத்தினுடைய கடைசி நாள். இந்த கார்த்திகை மாதம் கடைசி நாள் திங்கட்கிழமையாக வருவதாலே ரெண்டு விசேஷம் இருக்குது. ஒன்று, இன்னைக்கு ஏகாதசி. இரண்டாவது கடைசி கார்த்திகை சோமவாரம். அப்போது சிவனுக்கும் ஏற்றம் உடைய ஒரு நாள், மகாவிஷ்ணுவுக்கும் ஏற்றமுடைய நாள், ரெண்டும் அபூர்வமான நாள் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான அமைப்பு இந்த பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. இந்த ஏகாதசிக்கு என்ன சிறப்புன்னா, இந்த ஏகாதசிக்கு ரொம்ப அற்புதமான சிறப்பு இருக்குது. என்ன சிறப்பு? அதாவது தேய்பிறை ஏகாதசி. இந்த வாழ்க்கை நமக்கு வந்து தேய்பிறை ஆகிவிடாமல் காப்பாற்றுகின்ற ஒரு ஏகாதசி இந்த ஏகாதசி. அப்போ இந்த ஏகாதசி மற்ற ஏகாதசி எல்லா ஏகாதசிக்கும் தலையாய ஏகாதசி என்பதனாலே இதற்கு உற்பத்தி ஏகாதசி என்று பெயர். இப்போது காவிரி வந்து நம்ம தமிழ்நாட்டில் பாய்ந்து வருது. ஸ்ரீரங்கத்தில் இருக்குது, கும்பகோணத்தில் இருக்குது, மாயவரத்தில் இருக்குது, ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் இருக்குது. ஆனால் எங்கே உற்பத்தி ஆகுதோ அந்த தலைக்காவேரின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல நீராடுவது ஒரு புனிதம். மற்ற எல்லா இடங்களிலும் நீராடினாலும் புனிதம்தான். ஆனால் அது எங்கே தோன்றுகிறதோ, ஆடு தாண்டக்கூடிய அளவிலே ஒரு சின்ன கால்வாயாக உற்பத்தியாகிற அந்த காவேரி தான் அங்கே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீர்வீழ்ச்சியாக மாறி தமிழ்நா தமிழ்நாட்டில் நுழைந்து ஒரு அகண்ட காவேரியாக திருப்பராய்த்துறை போன்ற இடங்களிலே வந்து அப்புறம் இரண்டு ஆறாக பிரிந்து அது வங்காள விரிகுடா கடலிலே, பூம்புகாரிலே கடலிலே கலக்கிறது. இது அகண்ட காவேரி குளிது குளியல் எவ்வளவு உயர்ந்ததோ அதே மாதிரி அந்த தலைக்காவேரி உற்பத்தி ஸ்தானம், கங்கைக்கு ஒரு உற்பத்தி ஸ்தானம், காவிரிக்கு ஒரு உற்பத்தி ஸ்தானம். அதுபோல் இந்த ஏகாதேசிக்கு ஒரு உற்பத்தி இருக்குது இல்லையா, அந்த உற்பத்தி தான் இந்த திங்கட்கிழமை வரக்கூடிய இந்த உற்பத்தி ஏகாதேசி. இந்த இந்த உற்பத்தி ஏகாதசி இல்லாட்டி போனால் இந்த ஏகாதசிங்கிற பெயரோ விரதமோ கிடையாது. அதுக்கு ஒரு கதை இருக்குது. முரண் அப்படின்னுட்டு ஒரு அசுரன். அந்த அசுரன் என்ன பண்ணா, தேவர்களையெல்லாம் மிகவும் கொடுமையாக துன்புறுத்தினான். இவனை ஜெயிக்கவே முடியல, அவ்வளோ பெரிய சக்தி படைத்தவனாக இருந்தான். உடனே தேவர்கள் எல்லாரும் சேர்ந்து அவர்கள் காக்கும் கடவு கடவுளாகிய திருமாலிடம் போய் முறையிட்டனர். எங்களை எப்படியாவது இந்த அசுரனிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று முறையிட்டனர். உடனே அவரும் இந்த முரனோடு சண்டை செய்வதற்காக வந்தார். இந்த முரண் வரபலம் மிகுந்தவன். பகவான் ஒரு நிமிஷத்தில் அவனை அழிக்கலாம், ஆனாலும் அவனுடைய வரம் இருக்கிறது அல்லவா, அதனால தானே ராவணன் கூட அவர் தொடர்ச்சியாக சண்டை போட்டார்.
ஏன்னா ஒரு நிமிஷத்தில் தன்னுடைய சக்கரதாயத்தை அனுப்பி அவனை தொலைத்து கட்டியிருக்கலாம், இருந்த இடத்திலிருந்தே அவனை பஸ்மமாக்கி இருக்கலாம். ஆனாலும் அவன் ஒரு ஆயுதத்தை வைத்திருக்கிறான். அந்த ஆயுதத்துக்கு ஒரு மதிப்பு வேண்டும் என்றால் தவமிருந்து பெற்றிருக்கிறான். அப்போ அந்த ஆயுத பலத்தை எல்லாம் இழக்க வேண்டும் இல்லையா? அதனால் இந்த முரண் பல்லாண்டுகள் தவம் செய்து பல பல தேவர்களிடமிருந்து அவன் புஜபலத்தையும் ஆயுத பலத்தையும் பெற்றிருக்கிறான். அப்போ அந்த ஆயுத பலத்தை எல்லாம் குறைக்க வேண்டும். அவன் மிகப்பெரிய மல்யுத்த வீரனும் கூட. அதனால் பெருமாள் அவனோடு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறார். அவனும் என்னென்னமோலாம் பண்ணி பார்க்குறான். கடைசியில் அவனுக்கு போக்கு காண்பிக்க வேண்டும், ஒரு புதிய ஆயுதத்தாலே அவனை வெல்ல வேண்டும் என்று நினைத்து பெருமாள் ஒரு விளையாட்டு விளையாடுறார். அவர் போய் நேராக என்ன பண்ணுறாருன்னா, இந்த முரண் என்கிற அசுரனிடத்திலே தோற்று போனது போல போக்கு காட்டி ஒரு குகைக்குள்ளே போய் படுத்து கொள்ளுகிறார். உறங்குவான் போல் யோகு செய்யும் பெருமாள். இவரை தேடுற முரண் என்ன சண்டை போட்டவர் காணுமேன்னுட்டு உடனே அங்கே இங்கேயும் பார்க்கின்ற பொழுது அவன் ஒருவேளை இந்த குகைக்குள்ளே பெருமாள் இருப்பாரோ அப்படி என்று நினைத்து உள்ளே போகும் பொழுது பெருமாள் அசந்து தூங்குவது போல ஒரு பாவனையிலே இருக்கிறார். இந்த முரண் நினைத்தான், இவர் எழுந்து நம்மோடு சண்டை போடுவதற்கு முன்னாலேயே இந்த பெருமாளை நாம் நம்முடைய ஆயுதத்தினாலே வென்றுவிட வேண்டும் என்று நினைத்தான். எப்பேற்பட்ட மோசமான ஒரு வழிமுறை பாருங்க. பெருமாள் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த யோக உறக்கத்திலேயே பெருமாளை வென்றுவிட வேண்டும் என்று இந்த அசுரன் நினைக்கிறான். உடனே தன்னுடைய சக்தி வாய்ந்த வாளை ஓங்கி பெருமாளை வெட்டுவதற்காக ஓங்குகின்றான். அப்பொழுது பெருமாளினுடைய அந்த செவியிலே இருந்து ஒரு மகாசக்தி தோன்றுகிறது. அந்த மகாசக்தி ஒரு பெண் வடிவத்திலே தோன்றுகிறது. அந்த பெண்ணானவள் வெளியிலே வந்து அவனுடைய வாளை தடுத்து சண்டையிடுகின்றாள். அந்த முரணை வெளியிலே அடித்து துரைத்து கடைசியிலே தன்னுடைய ஹுங்காரத்தினாலே அவனை வென்று விடுகிறாள். அவன் இறந்து விடுகிறான். அவனுடைய மிகப்பெரிய சத்தத்தை கேட்டு பெருமாள் அந்த யோக நித்திரையிலிருந்து எழுந்து கண்விழித்து பார்க்கின்ற பொழுது சண்டையிட்ட இந்த அசுரன் சாய்ந்து கிடக்கின்றான். அவனை வென்ற அந்த பெண் வீராவேசமாக நின்று கொண்டு இருக்கிறாள். இப்ப பெருமாள் பார்த்தவுடன் அந்த பெண் பெருமாள் திருவடிகளிலே விழுந்து வணங்கி அவனிடத்திலே இந்த மாதிரி யோகு செய்யும் பொழுது யோக துயிலிலே தங்களை வெட்டுவதற்கு முனைந்தான் அப்படி என்று சொல்லும் பொழுது நீ யாரம்மா என்று கேட்கிறார் பெருமாள். அப்ப சொல்றான், உங்களுடைய சக்தி, உங்களுடைய தேகத்திலே இருந்து வெளிப்பட்ட சக்தி என்று சொன்னவுடன் அந்த நாள், இந்த சண்டை நடந்த நாள் பதினோராவது நாள். திதியிலே பதினஞ்சு திதிகளிலே பதினோராவது திதி நாள். ஏகம் பிளஸ் தசம், தசம் பிளஸ் ஏகம், அப்போ ஏகாதசி. தசமன்னா பத்து, ஏகமன்னா ஒன்று, பத்தும் ஒன்றும் சேர்ந்தா பதினொன்று. ஐந்து புலன்கள், ஐந்து பொறிகள், ஒரு மனம் எல்லாம் இணைந்து ஒரு செயலிலே உத்வேகமாக ஈடுபடுகின்ற பொழுது அந்த செயல் வெற்றி பெறும் என்பதற்கு அடையாளம்தான் இந்த ஏகாதசி. உடனே அந்த ஏகாதசி ஒரு வரத்தை கேட்கிறார். பெருமானே, தாங்கள் எனக்கு ஒரு வரத்தை தர வேண்டும். என்ன வரம் தெரியுமா? இந்த பதினோராவது நாளாகிய ஏகாதசி திதியிலே யாரெல்லாம் உபவாசம் இருந்து தங்களை வணங்குகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் தாங்கள் நற்கதி தர வேண்டும், நல்ல வாழ்க்கை தர வேண்டும், இகத்திலே எல்லா வகையான செல்வங்களையும் தந்து பரத்திலே அவனுக்கு வீடு பேறு வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறாள். அந்த பிரார்த்தனைக்குத்தான் பெருமான் செவிசாய்த்து யாரெல்லாம் ஏகாதசி உபவாசம் இருந்து எம்பெருமானை துதிக்கிறார்களோ அந்த ஏகாதசி விரத பலனை நான் அவர்களுக்கு வழங்குகின்றேன் என்று பெருமான் உறுதி தருகிறார். அன்றையிலே இருந்துதான் இந்த ஏகாதசி விரதமானது நம்முடைய சமய மரபிலே வந்ததாக பெரியவர்கள் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஏகாதசி, ஏகாதசியினுடைய உற்பத்திக்கான ஏகாதசி என்பதினாலே இந்த ஏகாதசிக்கு உற்பத்தி ஏகாதசி என்று பெயர். இந்த உற்பத்தி ஏகாதசியிலே விரதமிருந்து எம்பெருமானை வழிபட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த திங்கட்கிழமையானது மகேஸ்வரனுக்குரிய நாளாகவும் இருக்கிறது, அந்த சந்திரனுக்கு உரிய திங்கட்கிழமையாக இருக்கிறது. அப்படி எல்லாம் பொருந்தி வருவதாலே அன்றைக்கு சிவன் கோயில்களிலே சங்காபிஷேகம் என்கின்ற ஒரு அற்புதமான அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கும். அருகிலே உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று அந்த அபிஷேகங்களிலே கலந்து கொண்டு அந்த நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் அங்கே இருக்கக்கூடிய அம்பாளையும் வணங்கி பிரகாரத்தை வலம் வந்து நீங்கள் இந்த சோமவார விரதத்தையும் இருப்பதினாலே, அதாவது கார்த்திகை சோம விரதத்தினாலே இந்த ஒரு பலன் கிடைக்கும்.